பிரான்சில் அதிகளவான பனிப்பொழிவால் ஏற்பட்ட பாதிப்பின் காரணமாக 3 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வீதிகள் வழுக்கும் தன்மை அதிகரித்துள்ளதால் பலர் விபத்துகளில் காயமடைந்துள்ளனர். பனிப்பொழிவின் போது வாகன ஓட்டுநர்கள் எச்சரிக்கையுடன் வாகனம் ஓட்டுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். உங்கள் பகுதிகளில் நிலவும் காலநிலை தொடர்பில் அறிந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வீடுகள் மற்றும் பணியிடங்களை விட்டு புறப்படுவதற்கு முன்னர் பனிப்பொழிவு தொடர்பான தகவல்களை செய்தித்தளங்கள், வானொலி நிலையங்கள், வலைதளங்கள் உள்ளிட்ட உள்ளூர் ஊடகங்கள் வாயிலாக அறிந்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஃபரின் மற்றும் என் ஏற்பட்ட விபத்துக்களில் மூவர் உயிரிழந்துள்ளனர். வாகனம் ஒன்று டிராக்டருடன் மோதியதில் ஒரு ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். மேலும் வீதிகளில் ஏற்பட்ட விபத்துகளில் 2 வாகன ஓட்டிகள் உயிரிழந்துள்ளனர். வீதி வழுக்கும் நிலையால் ஏற்பட்ட விபத்துகளில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ள நிலையில் அது தொடர்பான தகவல்களை போலீசார் வெளியிடவில்லை என அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை முதல் வடக்கு முதல் தெற்கு வரை பிரான்ஸ் முழுவதும் பாரிய அளவிலான விபத்துகள் பதிவாகியுள்ளன. சில வீதி நிலைமைகள் காரணமாக கடுமையான காயங்களுக்கு வழிவகுத்தன. இதில் ஃபரின் பகுதியில் உள்ள பிரதான வீதியில் 46 கார்கள் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்தை ஏற்படுத்தியுள்ளன. அதிகாரப்பூர்வ எச்சரிக்கைகள் இல்லாவிட்டாலும் மோசமான வானிலை இருக்கும் போது வாகனம் ஓட்டுபவர்கள் கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதில் மெதுவாக வாகனம் ஓட்ட வேண்டும், ஆனால் மற்ற வாகன ஓட்டிகளுக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் மிக மெதுவாக அல்ல எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.